நேசம் நிறைந்த உள்ளங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து வகுப்பு பாடம் 9 வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஒரு வாஸ்து பதிவினில் தவறான தெருக்குத்துக்கள் இருக்கக்கூடிய மனையை நம்ம எப்படி அதை சரி செய்து கொள்வது, ஒரு பாசிட்டிவான அது மனையாக மாற்றுவது எப்படி, அது சார்ந்த ஒரு சில விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த பதிவு என்பது பார்க்கக்கூடிய மக்களுக்கு மிகுந்த மிகுந்த பயனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் மனை இருக்கிறது. வடக்கு தெற்கில் இந்த இடத்தில் சாலை வருகிறது, நேர் சாலை. இப்படி மனையை மோதும் பொழுது இது சரியா தவறா என்று சொன்னால் 70% நன்மை, 30% தீமை என்று சொல்வோம். இப்போ இதை ஒரு பாசிட்டிவான விஷயமாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த மனை அமைப்பை துண்டித்துவிட்டு ஒதுக்கிவிட வேண்டும். இந்த பகுதி மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு வகை. இந்த மனையிலேயே தெருக்கள் மத்திய பகுதியில் வருகிறது. இதற்கு என்ன தீர்வு? இதற்கும் இந்த மேற்கூறிய விதியைத்தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். மனையின் அமைப்பை இந்த இடத்தை கழித்துவிட்டு இந்த பகுதி மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த மனையோட அமைப்பு என்பது 100% நல்ல மனையாக மாறிவிடும். நல்ல மனையாக மாறிவிடும். இது ஒரு வகை. அதே போல மனை இருக்கிறது, வடக்கிலிருந்து சாலை வருகிறது. ஏற்கனவே இந்த விதியை நம்ம என்ன சொல்லியிருக்கிறோமோ அதே விதியை இந்த இடத்தில் நம்ம உபயோகப்படுத்த வேண்டும். இந்த பகுதியை நாம் கழித்துவிட்டு முடிந்தால் விற்பனை செய்ய வேண்டும். முடிவில்லை என்று சொன்னால் இதனை கழித்துவிட்டு இந்த பகுதியை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மேற்கு, இது கிழக்கு, இது தெற்கு. இது ஒரு நல்ல 100% நல்ல மனையாக மாறிவிடும். 100% நல்ல மனையாக மாறிவிடும்.
எக்காரணம் கொண்டும் இங்கு இருக்கக்கூடிய இந்த இடத்தை நாம் எடுத்து உபயோகப்படுத்தக்கூடாது. ஒரு சுற்றுச்சுவரை நம்ம கட்டிடம் கட்டுகிறோம் என்று சொன்னால் ஒரு சுற்றுச்சுவரை ஏற்படுத்தி இது ஒரு மீதமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நாம் ஒதுக்கி விடுவது நல்லது, சாலை சிறந்தது. இதை உபயோகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு சிறிய ஒரு கேட் அமைப்பு ஏற்படுத்தி இயற்கை சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களுக்காக நாம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். மற்ற எந்த விஷயத்துக்காகவும் அதனை நாம் வந்து உபயோகப்படுத்துவது மிகப்பெரிய தவறாக முடிந்துவிடும். அடுத்து மனை இருக்கிறது, கிழக்கிலிருந்து சாலை வருகிறது. இந்த விதியும் இதற்கு முழுதாக பொருந்தும். இந்த மனையை பொறுத்தளவில் இது மத்திய பகுதியாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த மனை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த அளவில் அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்ல மனையாக வடகிழக்கு வடகிழக்கு தெருக்குத்து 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 இருக்கக்கூடிய மனையாக மாறிவிடும். இந்த சாலை குத்து என்பது சாலையின் நேர் மோதுவது என்பது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மனையாக இருக்கும் என்பது உண்மை. இதனை விடுத்து அடுத்து மேற்கு சாலை வருகிறது. மேற்கு சாலை வரும்போது மனை இருக்கிறது, மேற்கிலிருந்து சாலை வருகிறது, மத்திய பகுதியில் சாலை வருகிறது. ஏற்கனவே மற்ற மனைகளுக்கு நான் என்ன விதிகளை சொல்லியிருந்தேனோ இந்த விதிகளும் பொருந்தும். இதற்கு முடிந்தால் கொஞ்சம் கழித்துவிட்டு எடுக்கும் பொழுது இது 70% நன்மை, 30% தீமை என்று சொல்லலாம். இது வணிக ரீதியான இடங்களுக்கு இது வந்து பெரிய பாதிப்புகளை எந்த விதமான ஒரு தோஷங்களையும் கொடுக்காது. பெண்கள் அதிகம் நடமாடக்கூடிய ஒரு விஷயமாக இந்த இடத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். ஏன்னா நம்ம வந்து முழு பலனை அளிக்க வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதனை எடுத்துக்கொள்வது 100% நன்மை என்கிற விஷயத்தில் இந்த மனைகள் துணை புரியும். ஆக இது நடுமையத்தில் வரக்கூடிய சாலை அமைப்புல நடுமையத்தில் சாலை வரும் பொழுது இந்த மனைகள் உபயோகப்படுத்துவது எப்படி, அது சார்ந்த விளக்கத்தினை நாம் தெரிந்து கொண்டோம். அதே போல இந்த இடத்துல வந்து தவறான பார்வையுள்ள மனைகள். இப்போ இந்த இடத்துல வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன பதிவை மீண்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், ஒரு சுருக்கமாக சொல்லிக் கொள்கிறேன். இப்போ மனை இருக்கிறது என்று சொன்னால் இந்த பகுதியில் சாலையோ, இந்த பகுதியில் சாலையோ, இந்த பகுதியில் சாலையோ, இந்த பகுதியில் சாலையோ நன்மை, 100% நன்மை. இதை நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஏற்கனவே சொன்ன ஒரு பதிவு தான். மீண்டும் ஒரு இந்த மனை சார்ந்த தெரு சார்ந்த விஷயங்களை சொல்லும் பொழுது மீண்டும் உங்களுடைய மனதில் பதிய வேண்டும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு விளக்கத்தினை கூறுகின்றேன். இப்படி இருக்க அடுத்தது இந்த மாதிரி வரும்போது வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம். தென்மேற்கில் மேற்கில், தென்மேற்கில் மேற்கில், தென்மேற்கில் தெற்கில், வடமேற்கில் வடக்கில், தென்கிழக்கு கிழக்கில், இவை எல்லாமே நம்ம வந்து வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம். இதை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டோம். இந்த பகுதியை எடுக்கலாமா வேண்டாமா நியூட்ரலா இருக்கு. எப்படி இருந்தா சொன்னாலும் வந்து இது வந்து வேண்டாம்னு சொல்லியிருக்கோம், இது வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அப்ப இதை எடுக்கும் பொழுது எப்படி இதை பாசிட்டிவா மாற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது, இதனை பொது இடமாக கழித்து விட்டோம், இதனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த தெருப்பாறைகள்ல இதை நம்ம வந்து இந்த பகுதியில இது இருக்கும் பொழுது இந்த மனை இருக்கிறது அல்லவா, இந்த மனையை பொறுத்தளவுல இதை வந்து நம்ம வந்து இதை எடுத்துருக்கோம், இதை இருக்கு, இதுவும் பொருந்திக் கொள்ளும், இந்த விதிக்கு இதுவும் பொருந்திக் கொள்ளும். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு சாலை வருகிறது என்று சொன்னால் இதை வந்து நம்ம நேராக கழித்து விடும் பொழுது இது விரயமாகிவிடும், இது நல்ல ஒரு மனையாக மாறிவிடும். புரிய வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே நம்ம சொன்ன பதிவுகள் தான். இதை விட ஒரு வேடிக்கையான ஒரு செயல், மனையில தெற்காக மோதுகிறது. இப்ப ஒரு மனை இருக்கிறது, இந்த மனையில் மேற்கில் தென்மேற்கு, மேற்கு தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு மோதுகிறது. இதற்கு தீர்வு என்ன? இந்த மாதிரி மனையில வந்து ஒரு தவறான ஒரு தெருக்கூத்துக்குள் வரும் பொழுது இதை முடிந்த அளவுக்கு தவறு என்று சொல்லுவோம். இதனை ஒரு சில இடங்களில் நம்ம வந்து உபயோகப்படுத்த முடியும், ஒரு சில விதிகளை மாற்றி உபயோகப்படுத்த முடியும். அது சார்ந்த ஒரு விளக்கத்தினை உங்களுக்கு அடுத்த பதிவின் வழியாக தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.